எனக்கு அது வேணுங்க அவுத்துட்டு போ அது இல்லங்க எனக்கு பிடிச்சமான பாட்டு அதுல இருக்குங்க கேட்டுக்கோ பொண்ணு வீட்டுக்காரங்கிற ரேட் ஐம்பது ரூபாய் ஏத்துக்கிறேன் யார் யாருக்கு என்னென்ன வேணுமோ கேட்டுங்க அது லாரி ரூட்ல புரோட்டா கடை மாதிரி தானே வச்சிருக்கேன் எவ்வளவு உனக்கு என்னென்ன ப்ளேட் வேணுமோ போட்டு கேட்டுங்க சரி போங்கடா எங்க உங்களுக்கு கேட்கலான் இருக்கேன் அது என்னங்க கொஞ்சம் பேர் சேர்ல உட்காந்துருக்காங்க கொஞ்சம் பேர் கீழே உட்காந்துருக்காங்க அந்த சேர்ல உட்காந்துருக்காங்க பாரு அவனுக்கு எல்லாம் பணக்காரனுங்களா இந்த கீழே உட்காந்து சீட்டு விளையாடுறாங்க இவனுக்கெல்லாம் தான் பணம் சம்பாதிக்க போறாங்களா

ஆனா ஒரு கண்டிஷன் நீ என்னைக்கு வேலைக்கு சேர்றியோ அன்னைக்கு இருந்து எத்தனை வருஷம் ஆனாலும் கடைக்கு முன்னாடி தான் உட்காரணும் பின்னாடி வரவே கூடாது என்ன இருக்கு பெரிய கிணறு இருக்கு ஐயோ எனக்கு நீச்சல் அடிக்க தெரியுமே நீ நீச்சல் அடிச்சுட்டு தான் வர வேண்டாங்கிற என்னது தலைமுடி எங்க வெட்டின இது பெஸ்ட் அமெரிக்கா என்னது பஸ் ஸ்டாண்ட் அமெரிக்காவா இல்ல நானே வெட்டிக்கிட்டேன் திரும்ப என்னடா அது சடனாய் மாதிரி இது நீ மாடல் நீ மாடல் இல்ல நாய் மாடல் ஓகே யூ ஆர் ஆ ஆ கம்பெ ரொம்ப ராசிகார பைய. இன்ன போ போ பாருங்களே. திருடாதே பாப்பா திருடாதே திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் இந்த திருட்டை ஊலிக்க முடியாது. டே அட பாசி என்ன அண்ணா கூப்பிட்டீங்களா? அம்மா என்ன சீரியல் செட் இருந்து நா பல்ப காணோம். வெடிச்சி போச்சுங்க. வெடிக்கிறதுக்கு இது பலூனா? என்ன வாயில் அசை போடுறே நாலு நாலு பல்பா திருடி நாலு தினம் கடையை இழுத்து மூடிட்டு ஊருக்கு போக வேண்டியதான் திருட்டு போயிட திரு பேசாதீங்க ஓஹோ இது சிம்பிள்னா அப்ப பெரிய திருட்டு மைக் திருடி போயிருவியா உங்களுக்கு தெரியுமா நம்ம ஊர்ல முகமுடி கொள்ளக்கிறாங்க கோயில்ல கொள்ளை அடிக்கிறாங்க அங்க கொள்ளை அடிக்கிறாங்க இங்க கொள்ளையடிக்கிறாங்க அந்த மாதிரி திருட நம்ம கடைக்கு வந்து என்ன பண்ணுவீங்க வர சொல்றா டேய் வர சொல்றா டேய் நாலு பேர் வர சொல்றா நான் ஒரு பேர் வர சொல்றா 4000 பேர் வர சொல்றா நாலு ஜில்லாவே திரண்டு வர சொல்றா நான் என்ன அவ்வளவு தைரியம் இல்லாதவனா ஒத்த கம்ப எடுத்துنا சுத்திய சமாளி பண்டா கு கம்பா ஏ நீ என்ன கடபாரியே சுத்துவியா எங்க கொடுத்து பாருங்க கம்பா கம்பத்தான் சுத்துவியா எங்கடா கத்துக்கிட்ட காவேரி கரையில டேய் காவேரி கரையில சாராயங்கச்சன கத்து கொடுப்பாங்க நான் சின்ன புள்ளையில கத்துக்கிட்டேன்

நான் கொஞ்ச நாளாவே பெட்ரூம் மார்க்ஸ் எல்லாம் ரிப்பேர் பாக்கறது இல்ல அண்ணா நான் ரிப்பேர் பண்றேனே ஏய் வேணாம்டா பெட்ரூம் மார்க்ஸ்னால உனக்கு எனக்கு ஆகாது சொன்னா கேளு அப்பா நீ போ என்னமோ எலவசம் பண்ணி தர மாதிரி தான் அடேங்கப்பா ரொம்ப சலிச்சுக்கறாரியா இவரு ஏங்க சவுண்ட் சர்வீஸ் சாரி கொடுத்துங்களா இல்ல வேலை குடுக்குறது வேலை குடுக்குறது கேக்குறீங்க சவுண்ட் சர்வீஸ் வாடகை குடுக்குறதா கல்யாணத்துக்கு காது குத்துக்கு சடங்குக்கு மொத்தமா எடுத்துட்டீங்கன்னா ஆயிரம் ரூபாய் ஒவ்வொன்னுக்கு தனித்தனியா எடுத்துட்டீங்கன்னா ஐநூறு ஐநூறு இல்ல ஒவ்வொரு சடங்குக்கும் தனித்தனியா எடுத்துட்டீங்கன்னா போடா பிஸ்கோத்து என்ன நீங்க ஆடி மாசம் வந்த கிராக்கி விட்டாதிங்க போடா கத்தி கத்தி தொண்டை வீங்கி போச்சு இன்னும் கொஞ்சம் பேசுங்க அதாவது கல்யாணத்துக்கு ஐநூறு ரூபாய்

இந்த பாட்டுக்கிட்ட போட்டுல நல்ல பாட்டுனே எடுறான் அருமையான பாட்டுன சொன்னா கேடுறான் சிலுக்கு பாட்டுன நல்லா அந்த பாட்டுறான் கேளுங்க தெரியாங்க

ஒரு ரூபாய் அனாதையா கிடக்குது யாரையுமே காணோம் இன்னைக்கு வெள்ளிக்கிழமை ஒரு ரூபாய் தெருவுல இருந்து எடுத்தா பணத்திலேயே போடலாம்னு சொல்லுவாங்க பொன்மகள் வந்தாய் நடோடி தந்தாய் என்ன நடோலை சுத்திட்டு இருக்கீங்க ஆஹ் முண்டக்கண்ணி மாரியம்மனுக்கு வேண்டுதல போ என்ன சொல்ற நடு ரோட்ல நிக்கறீங்க என்ன கேட்ட நட் ரோட்ல நிக்கிறீங்கன்னு கேட்டேன் சரி உட்கார்ந்துக்கிறேன் என்ன உட்காந்துட்டீங்க சரி படத்துக்கு என்னாச்சு உங்களுக்கு என்னமோ ஆயி போயிட்டு போங்கடா என்னமோ ஆச்சு உங்களுக்கு நல்ல வேளை போயிட்டான் இப்ப எடுத்தாதான் அந்த வழியாதான் வந்தேன் எப்படியும் இங்கதான் கடக்கணும் டேய் இரு என்ன தேடுற ஒரு ரூபா காணோம் ஹ ஒரு ரூபா காணோமா இங்க வா காணாம போச்சு போன மாசம் ஏன் போன வருஷம் காணாம போனது இப்ப தேடக்கூடாது திரும்படா ஒரு ரூபாய் எடுக்க விட மாட்டேங்கிறாங்களே தெரியல என்ன கவுண்ட மேல பாத்து பறக்குது அதுவும் பறக்குது மூணு போறானுங்க அப்படியா

அந்த பொண்ணு சுடுகாட்டுக்கு போறதுக்கு முன்னாடி ஒன்னா எனக்கு கையால் அடிச்சா பத்தாது கட்டகம் படிச்சுட்டி முன்னெல்லாம் அப்பா அம்மா பொண்ண பார்த்து ஊரை கூட்டி விருது நடத்தி கல்யாணம் நடத்துவாங்க மைக் செட் வாடகைக்கு எடுப்பாங்க சீரியல் செட் வாடகைக்கு எடுப்பாங்க

அப்படிங்க ஏன்டா ஆதி மனுஷனாவே இருக்கீங்க கொஞ்சம் நாகரிக காலத்துக்கு வாங்கடா என்ன பாரு என்ன பாருன்னா உன்ன பாக்கலாம் சிரிக்காது அங்கேயே நின்றுவான் ஓட எதுக்கும் ஜோடி கிடைக்கட்டும் உனக்கு ஜோடி கிடைக்காது ஊறுகாய் ஜாண்டிதான் கிடைக்கும் வலிச்சு நக்கிட்டே போட்டு ஓட ஏவனோ ரவுசு பாட்டி எங்கேயோ உட்காந்து டகாட்டி வேலை பண்ணிட்டு இருக்கிறான் ஒத்த ரூபாய்க்கு சாணி சகதி எல்லாம் பெறண்டது எனக்குத்தான் தெரியும் இருந்தாலும் நூல காணா நான் யாராவது வர்றாங்களான்னு பாக்குறேன் ஆனா ஐயோ யாரையும் காணா நீ அந்த பக்கம் பாரு ஆஹ் யாரையும் காணா சொல்ல டெக்காட்டி வேலை பண்ணிட்டான்னு என்ன உங்களுக்கு தெரியலையா இல்லையே உங்களுதே இல்லையே எவனா ஒரு இலிக்கான போட்டு போயிட்டான்